Bharat Mata Ki. Vande Mataram.
கட்சியுடைய உறுப்பினர்களே, அனைவருக்கும் இந்த மாலை வணக்கத்தை நான் உங்களுக்கு அர்ப்பணிக்கிறேன்.
மட்டுமே 13 இடத்துல பள்ளிகளில் கற்பழிப்பு வரலாறு காணாத அளவுக்கு இந்த இதனுடைய ஆட்சியினுடைய பாதாள சாக்கடையில போயிருக்குது சட்டம் ஒழுங்கு. இன்னைக்கு டிவியை பார்த்தாலே, பேப்பரை பார்த்தாலே இந்த திமுக ஆட்சியுடைய அவல நிலைகளை கைத்தட்டி சிரிக்கிற அளவுக்கு பொதுமக்கள் கிராமந்தோறும் இந்த திமுக ஆட்சியை வந்து தூக்கி குப்பையில பாதாளத்தில் போடுற அளவுக்கு இங்க வந்துட்டாங்க. இது அனைத்துமே நமது மாநில தலைவர், இளம் மாநில தலைவர் அனைத்து இந்த மாநிலம் தமிழ்நாடு இந்த பட்ஜெட் கூட்டமானது மக்களுக்கு எதிரான தொழிலாளர் இருந்து, ஆட்டோ ஓட்டுநர் இருந்து, விவசாயிகள் வந்து இந்த பட்ஜெட் கூட்டத்தை வரவேற்கிறாங்க. கிராமந்தோறும் கிராமந்தோறும் வரவேற்கிறாங்க. ஆனா இவங்க திருட்டு திமுகவுடைய அரசு இந்த பட்ஜெட்டை குறை சொல்லிக்கின்னு இந்த நம்ம பட்ஜெட் மேல குறை சொல்லிக்கிறாங்க. ஆனா நீ மக்கள் வருகின்ற 2026 இந்த திமுக அரசு சமுட்டி அடி பெற போகுது, சமுட்டி அடி பெற போகுது. பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தில் காலே விட முடியாதுன்னு சொல்லின்னு வந்த திமுக அரசு இன்னைக்கு நம்ம எங்க பார்த்தாலும் நம்மளை பார்த்து நம்மள தான் எல்லா டிபேட்ல பார்த்தாலும் பிஜேபி தான் பேசுறான். அவருடைய திமுக எந்த மினிஸ்டர் பேசுறாலும் பிஜேபி தான் பேசுறான். மற்ற எந்த கட்சியுமே அவனுக்கு எதிரியே தெரியல. நம்மளை பார்த்து இன்னைக்கு ஒடுங்கி மிரண்டு 2026 டெபாசிட் வாங்காத இந்த திமுக அரசு ஓஞ்சி போக போகுது. ரொம்ப நாள் இல்லைங்க, மிக விரைவில், மிக விரைவில், மிக விரைவில் 2006 அதிகமான எம்எல்ஏ கொண்ட நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி நமது இளம் தலைவர் அண்ணாமலை அவர்கள் தலைமையில நம்ம கோட்டைக்கு போக தான் போறோம், நம்ம ஆட்சியை பிடிக்க தான் போறோம். இதை வந்து எல்லா ஊர் மீது எல்லா கட்சிக்காரும் பேசுறாங்க. ஆனா நம்ம கட்சிக்காரர் மட்டும் தான் நம்ம என்ன எல்லாம் சொல்றாங்களே இது நடக்குமான்னு. கண்டிப்பாக 2026 நம்மளுக்கு இருந்தாங்க இந்த ஆட்சி, நம்மளுக்கு இருந்தா அந்த எலெக்ஷன் விடிவு காலம் நம்மளுக்கு தான், அதுல எந்த மாற்றமும் கிடையாது. ஒரு 8 மாசம் 9 மாசம் இருக்குது. இந்த 9 மாசம் இந்த திமுக அரசு முழுமையா நடக்குமான்னு ஒரு மக்கள் மத்தியில பெரிய சந்தேகமா இருக்குது. டெய்லி பேப்பரை திறந்தா திமுக பத்தி மனசு காரி துப்புறான், காரி துப்புறான், காரி துப்புறான். தமிழ்நாடு முழுவதும் காரி துப்புறான். ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை. விவசாயில இருந்து நடுத்தர மக்கள் இருந்து திமுக தெரிஞ்சு திமுக திமுக காரி துப்பிக்கிறான். இருந்தாலும் அவன் ஒண்ணுமே தெரியாத மாதிரி நிக்கிறான். என்ன பண்றது, நம்ம அந்த வேஷ்டியை கட்டி அவுத்து போட முடியாது அப்படின்ட்டு காரி மீத்த வந்து கம்முன்னு நிக்கிறான், பெருமையா பேசுறான். கொஞ்சம் சிந்தித்து பாருங்க. இது எல்லாம் வரலாறு காணாத பள்ளிகள்ல இன்னைக்கு அந்த கல்வித்துறை அமைச்சர் இந்த எல்லாமே தலைமை தாங்கி அவர் கண்டிப்பா பதவி விலகணும், பதவி விலகணும். இதுதான் உண்மை, பதவி விலகணும். கேவலமான ஆட்சி, கேவலமான ஆட்சி. பெற்றோருங்க அவங்க மகளை வந்து பள்ளிக்கு அனுப்புறதுக்கு யோசிக்கிற நிலைமை வந்துச்சுங்க. பெற்றோருங்க அவங்க பெரிய பெரிய கனவுல இருப்பாங்க. இப்போ நான் அண்ணன் வீட்டுக்கு போயிருந்தேன், நம்ம மண்டலத்தலைவர் வீட்டுல. அவர் சொல்றாரு, என் பொண்ணு IAS try பண்றா, படிக்க போறாங்க. அன்பில் மகேஷ் தான் சீர்கெட்டு போது கல்வித்துறையும். இன்னைக்கு வந்து குழந்தைகள் பாலியல் வன்கொடுமை இதே ஒரு இது எடுத்துன்னு அன்பில் மகேஷ் நாளைக்கு காலையில வந்து பதவி விலக சொல்லுங்க, தயவு செய்து பதவி விலக சொல்லுங்க. இல்லைனாக்கா இந்த ஆட்சி கண்டிப்பா என் மாநில தலைவர் அண்ணாமலை தலைமையில இந்த ஆட்சி கலைக்கப்படும், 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 கண்டிப்பா கலைக்கப்படும். இதுல மாற்றமே கிடையாது. எவ்வளவு கேவலமான ஆட்சிங்க இது. இது வந்து நம்ம நானும் இவ்வளவு ஆட்சி பார்த்துருக்கேன். இந்த ஆண்டு திமுக நடக்கிற கொடுமை, பெண்களுக்கு எதிரான ஆட்சி திமுக ஆட்சி. இதை மறைக்கிறதுக்கு நாங்க வந்து எப்பவுமே நாங்க ஒழுக்கமான ஆளுங்க, நாங்க சங்க பயிற்சி எடுத்தவங்க, நாங்க எந்த தப்பு தடவுக்கு போக மாட்டோம். எங்க வளர்ச்சியை கண்டு நீங்க பயப்பட வேண்டாம். 2026ல உன்னுடைய ஆட்சி இருக்க போறது கிடையாது. கண்டிப்பா எந்த சூழ்நிலையும் திமுக சரித்திரம் 2026ல குழி தோண்டி புதைக்கப்படும், புதைக்கப்படும். இதுல எந்த மாற்றம் கிடையாது. எனக்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நிர்வாகிகள் தயவு செஞ்சு பின்னாடி பைக் இருக்கு, அதெல்லாம் கொஞ்சம் அப்புறப்படுத்திட்டு இந்த சேர்லாம் பின்னாடி போடணும். எல்லாரும் நிக்கிறாங்க.
பாரதிய ஜனதா கட்சி, பாரதிய ஜனதா கட்சி, பாரத அன்னையின் புகழ் ஓங்க என் தாமரை சொந்தங்களுடைய பாதங்களை பணிந்து நான் மாவட்ட தலைவராக பொறுப்பேற்று என்னுடைய சக தாமரை மாநில பொதுக்குழு உறுப்பினர் விநாயகமூர்த்தி அவர்களே, நம்முடைய அண்ணன் வி நாகலிங்கம் அவர்களே, மேலும் காஞ்சி மாமன்றத்தில் தலைவர்கள் கமலக்கண்ணன், விக்னேஷ், ரஜினி, செந்தில்குமார், தணிகாச்சலம், ஞானவேல், ஸ்ரீதர சங்கரன், முன்னாள் மண்டல தலைவர்கள் ஜீவானந்தம், ஞானசூரியன், ராஜரத்னம், மோகனசுந்தரம், சண்முகராஜா, ஜீவா செந்தில்குமார், தமிழரசன், பஞ்சமூர்த்தி, ஜெயராமன், பூபதி குமார், முன்னாள் அணித்தலைவர்கள் ஜானகிராமன், பிரபாகரன், சிலம்பரசன், சதாம் ஹுசேன், குணா, ரங்கநாயகி, முன்னாள் பிரிவு தலைவர்கள் கபாலி, பிரகாஷ், வினோத், சந்தானகிருஷ்ணன், செல்வமணி, செந்தில்குமார், விஜய் ஸ்ரீதர், மதன்ராஜ், ரமேஷ் பாபு, ஜோஷுவா ஜெயின், தட்சிணாமூர்த்தி, செந்தில், பாலசேகரன், பிரகதீஸ்வரன், குமார், அருண் பாண்டியன், முரளி, விஷ்ணுவர்தன், ராதாகிருஷ்ணன், செல்வகுமார், பொன்மொழி, ஸ்ரீதர், கல்யாண சுந்தரம், நித்யகுமார், பிரேம்சந்திரன், மணிவண்ணன், ராஜேஷ் ஜெயின், வஜ்ரவேலு நட்பினை மற்றும் பெயர் விடுபட்டிருந்தாலும் தன்னுடைய சீரிய சிந்தனையோடு இந்த பாரதிய ஜனதா கட்சிக்காக அரும்பாடுபட்டுக் கொண்டு மத்திய அரசினுடைய அனைத்து திட்டங்களுக்கும் மக்களுக்கான திட்டங்களாக இருக்கக்கூடிய அத்தனை திட்டங்களுக்கும் ஸ்டிக்கர் ஒட்டி கொண்டு தன்னுடைய ஏமாற்று வேலையை, அதாவது பசுந்தோல் போட்ட அந்த கொள்கைவாதிகளை தோல் உரிக்க வந்திருக்கக்கூடிய என்னுடைய அருமை மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களை பாதம் தொட்டு இனி வரும் கூட காலங்களிலே உங்களுடைய முதுகுத்தோல் உரியும் அளவிற்கு தன்னுடைய சாட்டையை அடித்துக் கொண்டாலும் அவருக்காக அடித்துக் கொண்ட அடி அல்ல, அது உங்களுக்காக அடிக்கப்பட்ட அடி என்பதனை இந்த இடத்திலே நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். தன்னுடைய இந்த ஒரு சபதமேற்றிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையானது காஞ்சிபுரம் சட்டமன்ற தொகுதி வென்றாலும் இந்த தொகுதியை நாங்கள் வென்றே தீர்வோம் என்று சூழ்நிலைத்திருக்கின்றோம். ஆகவே வரவிருக்கின்ற சட்டமன்ற தேர்தலுக்கான கட்டியம் கூறும் இந்த நிகழ்வாக இன்றைய ஜார்ஜ் கோட்டையிலே அடிக்கக்கூடிய சாட்டையாகத்தான் இருக்குமே தவிர வேறொன்றும் கிடையாது. காவல்துறை அன்பர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறது ஒன்று, மாறி மாறி ஆண்டு கொண்டிருக்காரு.